ஃபோட்டோஷாப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நான் இந்த பேக்ரவுண்டு ஆட் பண்ணேன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுதான் வந்து ஏஐயோட பவர். நான் ஜஸ்ட் இந்த இமேஜ் அப்லோட் பண்ணேன், ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தேன், எனக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வேணும்னு. ஆட்டோமேட்டிக்காக அந்த பேக்ரவுண்ட் ஆட் பண்ணிச்சு. வணக்கம், என் பேர் ஸ்ரீநாத். நீங்கள் பார்க்குறது Sritech Tamil channel. Google ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கிற Nano Banana பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Nano Banana ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நம்ம aistudio.google.comன்ற ஒரு இணையதளத்துக்கு போகணும். அங்கே நீங்கள் நார்மல் உங்கள் கூகுள் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணி முடிச்சோன்னே உங்களுக்கு சார்ட்டு, ஸ்ட்ரீமு, ஜென்ரேட் மீடியான்ற மாதிரி ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் சார்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. சார்ட்டில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூன்ற இடத்துல ட்ரை Nano Banana இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ் ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வேணால் ஒரு ஃபைல், ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணிவிட்டு அதில் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்களே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு இமேஜ் கூட க்ரியேட் பண்ணலாம். இப்போது ஆல்ரெடி ஒரு ப்ராம்ப்ட் ஆல்ரெடி இங்கே கொடுத்துருக்காங்க, generate an image of a banana wearing a காஸ்டியூம்னு போட்டிருக்கு. அதை நம்ம சிம்பிளாக ரன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்குது பாருங்கள், உடனே நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துச்சு. இது மெயினாக வந்து நமக்கு ப்ராடக்ட் ஃபோட்டோஸ் க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு, மார்க்கெட்டிங்க்கு, ப்ரொமோஷன்ஸ்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறையா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து அந்த பேசிக் ப்ராடக்ட் வந்து அவங்க அப்லோட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து நிறைய ஷார்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். இப்போதைக்கு ஃப்ரீ தான் இது. மேபி ஃப்யூச்சரில் வந்து இது அவங்க ஆட் பண்ணுவாங்க காஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி நான் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணி அதை எப்படி ஆல்டர் பண்ணுறதுன்னு கூட பார்த்துடலாம். அப்லோட் ஃபைல், என்கிட்ட இருக்கிற பாலாஜி ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன். சேம் இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த ப்ராம்ப்ட் இங்கே கொடுக்க போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த ஃபோட்டோ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. மேபி அது ஸ்பேஸ்க்கு காட்டுறதுக்காக அது ரிமூவ் பண்ணிருக்கலாம். ஸோ இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் இது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். மற்றொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.